பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. அனைவருக்கும் வணக்கம். என் பேரு தியா. நான் 3 வயசுல இருந்து பாட்டு கத்துக்க ஆரம்பிச்சேன். தங்க வைர பவள முத்து தவழும் தெய்வானே, தாங்கி கொண்டாள் வாங்கி கொண்டாள் முருக பெண்மானே, தாங்கி கொண்டாள் வாங்கி கொண்டாள் முருக பெண்மானே. எங்க அம்மாவும் எங்க பாட்டிலாம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படியே நம்ம பாட ஆரம்பிச்சோம். வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி. வடபழனி முருகன் கோவில், நம்ம பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில்ல 7க்கு மேல நிறைய கச்சேரிகள்ல பண்ணியிருக்கேன் நம்ம பழனியில. அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் கோவில் அங்க பண்ணியிருக்கேன். அப்புறம் சமயபுரத்துல பண்ணியிருக்கேன்.
பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா.
அனைவருக்கும் வணக்கம். சந்தனம் மணக்குதே, கற்பூரம் ஜொலிக்குதே, சந்தனம் மணக்குதே, கற்பூரம் ஜொலிக்குதே, கந்தகிரி கோவில் வந்தாள் நன்மையெல்லாம் நடக்குதே. சந்தனம் மணக்குதே, கற்பூரம் ஜொலிக்குதே, கந்தகிரி கோவில் வந்தாள் நன்மையெல்லாம் நடக்குதே. என் பேரு தியா.
ஓகே, எந்த ஊர் நீங்க?
நான் மதுரை
என்ன படிக்கிறீங்க?
3rd standard படிக்கிறேன்.
நீங்க எத்தனை வயசுல இருந்து பாட்டு பாடுறீங்க? யார் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தது?
நான் 3 வயசுல இருந்து பாட்டு கத்துக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் நான் எங்க அம்மாவும் எங்க பாட்டிலாம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படியே நம்ம பாட ஆரம்பிச்சோம்.
இது வரைக்கும் என்னென்ன ஸ்டேஜ்ல பாடிருக்கீங்க?
அது நம்ம வடபழனி முருகன் கோவில், நம்ம பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில்ல 7க்கு மேல நிறைய கச்சேரிகள்ல பண்ணியிருக்கேன் நம்ம பழனியில. அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் கோவில் அங்க பண்ணியிருக்கேன். அப்புறம் சமயபுரத்துல பண்ணியிருக்கேன். இப்படி நிறைய இருக்கும்.
பாட்டுல எதனால இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு எங்க வீட்லயே எங்க அம்மாலாம் நிறைய பாடுவாங்க, முருகனை பத்தி நிறைய பாடுவாங்க. அதுலயே நான் கொஞ்சம் அம்மாட்ட இருந்து கத்துக்க ஆரம்பிச்சேன். அப்படியே எனக்கு அந்த பாட்டு இன்ட்ரெஸ்ட் அப்படியே வந்துருச்சு.
ஓகே, நீங்க பாட்டு பாடும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏதாவது ஷேர் பண்ணுவாங்க உங்ககிட்ட, என்ன சொல்லுவாங்க?
அப்படி சொல்லும்போது வந்து ஏய் நீ தானே நான் உன்னைய பார்த்த இன்டர்வியூவில் அப்படி தானே அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணுவாங்க.
நிறைய சிங்கர்ஸ்லாம் இருக்கிறாங்க, ஆன்மீக பாடலாம் பாடுறாங்க, டிவோஷனல் பாடலாம். யார் ரொம்ப பிடிக்கும்? யார்கிட்ட இருந்து என்ன கத்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் கேபி சுந்தராம்பாள் அம்மா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சீர்காழி தாத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறையா எனக்கு சிலை சிலை இப்படி நிறையா எனக்கு பிடிச்ச நிறையா இருக்கு. ஆனால் எனக்கு மெயினாக வந்து கேபி சுந்தராம்பாள் அம்மா, அப்புறம் சீர்காழி கோவிந்தராஜன்.
அவங்க பாட்டு தான் பாடுறீங்களா? அவங்க பாட்டு தான் தெரியுமா உங்களுக்கு?
எதனால கேபிஎஸ் பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா, பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. இன்னைக்கு வந்து நான் முத்தமிழ் முருகன் மாநாடு, அதாவது அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடுக்கு நான் வந்து கலந்துக்கிட்டேன். நான் பாட்டு பாடி பாடி முடிச்ச உடனே எனக்கு பிடிச்ச தேச மங்கையர்கரசி அம்மா, சுகிசியம் தாத்தா வந்து எனக்கு வந்து நீ வந்து பிளஸ், அவங்க வந்து பிளஸ் பண்ணாங்க. அது எனக்கு வந்து என்ன வாழ்க்கையிலே வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு மொமெண்ட்னு சொல்றேன். எனக்கு முருகப்பெருமானோட அருள் அது நான் கருதுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.